சார், இப்போ காலேஜில் வந்து bullying பண்ணால் என்ன சட்ட ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று. ஃபஸ்ட்டு இந்த புல்லிங்னா என்ன சார் அப்படின்னா எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
புல்லிங்னா என்ன? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை மிரட்டுறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது. இப்போ புல்லிங்னா இப்போ ஒருத்தர் வராரு, அவரை அடிக்கிற மாதிரி பக்கத்தில் போய் அவரை இது பண்ணுறதுன்றது வந்து செய்கிறது. அது மாதிரி கும்பலாக இருந்துக்கிட்டு எல்லாம் சேர்ந்து கரெக்டாக மெட்ராஸ் பாஷையில் சொன்னால் கலாய்க்கிறது, கரெக்டாக சொல்ல போனால் கலாய்க்கிறது அப்படின்றது தான் ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு ட்ரோமான்னு சொல்லுவோம். ஐயோ நம்மளை 4 பேர் சேர்ந்து பைத்தியம் பைத்தியம்னா கிட்டத்தட்ட பைத்தியம் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த மனநலம் குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்கிறது தான் கிட்டத்தட்ட இது வந்து நம்ம ராகிங் கீழே வரும். ஓகே, அது வந்து சட்டப்படி அது தவறு, ராகிங்கிறது சட்டப்படி தவறு. அந்த bullying வந்து பல இடங்கள்ல இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு எதிரான பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன
சார், bullying பண்ணும்போது வர்ற பிரச்சனைகளுக்கு எதிரான என்னென்ன சட்டங்கள், என்னென்ன பிரிவுகள் இருக்குது சார்?
அதாவது BNS 296 obscene act in public ஒன்று, ரெண்டாவது BNS 115 voluntarily causing hurt, அப்புறம் BNS 351 criminal intimidation அப்படின்றது ஒன்று. ஒரு பெண்ணை வந்து அவங்களுடைய அங்கங்களை பற்றி தப்பாக பேசி அவங்கள வந்து துன்புறுத்துறது ஒன்று. ஓகே, அது BNS 79 வரும், அந்த பெண்கள் பற்றி அவங்க செய்கிறது. அது மாதிரி செக்ஷன் 66A 67 information technology act 2000 வர்ற cyberbullying. இதை வந்து நேராக சொல்லணுமா அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அவங்க ஃபோட்டோவை போட்டு இன்ஸ்டாகிராம்லேயோ ஏதோ அது மாதிரி பண்ணுறது, அப்படி துன்புறுத்துறது, அதெல்லாம் கூட அந்த செக்ஷனில் அட்ராக்ட் ஆகுது. அது தவிர UGC anti ragging regulation act 2000லேயும் இது அட்ராக்ட் ஆகும். மாண்பு இல்லாத ஒரு மட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒருத்தவங்களை திட்டுறதுல வரும். அது மாதிரி அவங்கள வந்து காயம் ஏற்படுத்துறது, மனதால காயமும் வெளி காயங்கள் ஏற்படுத்துறது, அது மாதிரி மிரட்டுறது, பயமுறுத்துறது. எதுவுமே செய்யலை, ஆனால் நான் மிரட்ட தானேங்க செஞ்சேன், அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அதெல்லாம் அதுவும் தப்பு தான். BNS 315 வரும். அது மாதிரி பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப மரியாதை குறைவாக சைகை காட்டுறது, அவங்கள வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, ஓகே, அதெல்லாம் கூட அந்த ரெகுலர் புல்லிங்கில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு உண்டான பல சட்டங்கள் அதில் இருக்குது.
சார், இப்போ ஒருத்தர் மேலே வந்து புல்லிங்கோ இல்லை அவங்களுக்கு ரேகிங்கோ நடக்குது அப்படின்னா முதல்ல அவங்க என்ன சார் செய்யணும்?
முதல்ல அதுக்கு உண்டான ஹெல்ப்லைன் இருக்குது, 1800 180 5522. ஓகே, அது வந்து நேஷ்னல் ஆன்டி ராகிங் ஹெல்ப்லைன். சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அதுக்குண்டான ஆதாரங்களை திரட்டிக்கிட்டு கம்ப்ளைண்ட்டு பண்ணலாம். காலேஜ் ஆன்டி ராகிங் கமிட்டி எல்லா காலேஜ்லையும் உண்டு, அதில் கண்டிப்பாக பண்ணலாம். FIR போடுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து பண்ண முடியும். ரொம்ப சிவியரான ஆன்லைன் கம்ப்ளைண்ட் போடலாம். இல்லை இதெல்லாம் வந்து எனக்கு பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, நான் ஆன்லைனில் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து www.antiragging.in ஒரு வெப்சைட் இருக்குது. இதில் கண்டிப்பாக நம்ம புகார் கொடுத்தோம்னா நமக்கு இதுக்கு உண்டான நிவாரணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஐயோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணால் நாளைக்கு இன்னும் அதிகமாக பண்ணுவாங்களா? பயப்படவே தேவையில்லை. பொறுத்து பொறுத்து போனீங்கன்னா துன்பம் வந்துக்கிட்டே இருக்கும். பொறுக்காமல் தைரியமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லை, பின்னாடி வரவங்களும் நின்று போயிடும்.
சார், இப்போ ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, சட்ட ரீதியான கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கிட்டையும் அங்கே இருக்கிற பிரின்ஸிபல்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது நல்லதா?
கண்டிப்பாக நல்லது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகம் வந்து இதை முன்னிறுத்தி அவங்க செய்யணும். சப்போஸ் அவங்க அதை செய்யாமல் மெத்தனை போக்காண்டி எல்லாமே வருஷம் வருஷம் இப்படி தானே இருக்குன்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னா, ஒரு இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, இதெல்லாம் எடுத்துகிட்டு 1008 வேலை இருக்குது, படிக்கணும், படிக்காமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு வந்து உதாசீனப்படுத்தவங்கன்னா அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்க முடியும். கல்லூரி சரியாக பண்ணலன்னா கல்லூரி மேலேயே ஒழுங்காக நடவடிக்கை, அவங்க ஒழுக்க நடவடிக்கை எடுக்க முடியும். அதனால் அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். பட் டைரெக்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இவங்கெல்லாம் எதுக்கு ஃபஸ்ட்டு? ஓகே, இல்லைனா நீங்கள் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு இவங்களுக்கு ஒரு காப்பியை போட்டுருங்க, முடிஞ்சு போச்சு.
சார், இப்போ வந்து bullying பண்ணுற மாணவர்கள்லாம் இருக்கிறாங்களே சார், அவங்களுக்கு என்ன தண்டனை இருக்குது? அது போக இந்த பெண்கள் மேலே பண்ணுறாங்க அப்படின்னா அது என்ன தண்டனை இருக்கும் சார்?
கண்டிப்பாக யூஜிசி கைட்லைன் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து கிளாஸ்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணலாம். சரி, அந்த மாதிரி பண்ணுறவங்கள வந்து வரக்கூடாதுன்னு சொல்லலாம், நம்பர் 1. ரெண்டாவது, எக்ஸாம் எழுதக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு பார் பண்ண முடியும். மூணாவது, காலேஜ்லேருந்து வெளியே போ, நீ இந்த மாதிரி வந்து அடிக்கடி பண்ணுற ஹேபிச்சுவல் கிரிமினல், நீ வெளியே போன்னு சொல்லி அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது, இதுக்கெல்லாம் மேலே வந்து கிரிமினல் ப்ராசிக்யூஷன், எஃப்ஐஆரை போட்டு அவங்கள வந்து சிறை தண்டனை கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே, பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு சிதம்பரத்தில் ஒரு கல்லூரி மாணவர், மருத்துவக் கல்லூரி மாணவரை வந்து இதை மாதிரி தமாஷா பேசி கராத்தே அடி அடிக்கிறேன்னு அடித்து அவரை கொண்டு போட்டு துண்டு துண்டாக வெட்டி ராகிங்கிற பேரில் அவனுக்கு வந்து எப்படின்னா கண்டினியூஷன் தான். ஒரு சின்ன திருட்டு தானே அப்படின்னா பெரிய கொள்ளைக்காரன் ஆயிரும். அதே மாதிரி தான் சின்ன ராகிங் நினைப்போம், ஆனால் மிகப்பெரிய ஒரு குற்றத்தில் போய் முடிஞ்சு அவனை துண்டு துண்டாக வெட்டி, அப்போ ஜட்ஜ்மெண்ட் கூட சமீபத்தில் தான் வந்தது. அந்த பையன், அந்த செஞ்ச பையன் வந்து எங்கேயோ தலைமறைவாக இருந்தவனை போய் போலீஸ் வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன ராகிங், சின்ன bullying பெருங்குற்றத்தில் வந்து நிற்கும். அதனால் அதை தவிர்க்க வேண்டியது முக்கியமான நம்ம கடமை, நம்மளோட கடமை. அதை உடனே புகார் செய்ய வேண்டியதான். அன்னைக்கு அந்த மாணவன் செஞ்ச தவறு என்னென்னா, புகார் பண்ணாமல் அவன் செஞ்ச பொறுத்துக்கிட்டனால தான் அவனுக்கு உயிர் போச்சு எல்லாம். ஆனால் நீங்கள் அதை பொறுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவேர்னஸ் வந்துருச்சு.
சார், ஒரு மாணவர் வந்து bullying பண்ணி இறந்துட்டாரு அப்படின்னா அந்த ஸ்கூல் மேலேயோ இல்லை காலேஜ் மேலேயோ அவங்களும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஆயிடுறாங்களா சார்?
கண்டிப்பாக அவங்க தான் ஆகணும். எந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டினா, இதுக்கு முன்னாடி புகார் கொடுத்து கல்லூரி கிட்ட புகாரை கொடுக்குறாங்க, ஒரு மாணவர் இந்த மாதிரி bullying பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அதன் பேரில் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கல்லூரி மேல் ஒழுங்கு நடவடிக்கையும், அது மட்டும் இல்லை அந்த ஆசிரியர் அவங்க மேலேயும், அந்த மாதிரி அந்த பிரின்சிபல் அவங்க மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியும். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா பர்சனலாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.